Hi my dear lovely souls, welcome to my channel Sai Nila's vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன டிவோஷனல் vlog. இதில் என்ன தைப்பூசம் அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணியிருந்தோம் அப்படின்ற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். மார்னிங் எழுந்து ஹவுஸ் ஹோல்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஹவுஸ் ஹோல்டில் என் ஹஸ்பண்ட் தான் மோஸ்ட்லி பார்த்தாங்க. வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு வந்து சாமிக்கு தேவையானதெல்லாம் சமைச்சிட்டு இருந்தேன். தென் சாமி அறையுமே க்ளீன் பண்ணி அதையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லா ஒர்க்கும் முடிக்கிறதுக்கு நியர்லி லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சு. முடிச்சுட்டு சாமிக்கு படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு படைச்சோம். ரொம்ப டிவோஷ்னலாக இருந்தோன்னா நம்மளோட லைஃப்பில் சில பாசிட்டிவ் திங்ஸ் நடக்குன்றது என்னோட நம்பிக்கை. சாமி கும்பிட்றதே என் ஹஸ்பண்ட்காக மட்டும்தான். ஏன்னா அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நாங்கள் நல்லா இருப்போம். Without him I'm nothing. ஏன்னா ரெண்டு குழந்தைங்க வளர்க்குறது, தனியாக வளர்க்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவரோட சப்போர்ட்டில் மட்டும்தான் நான் வளர்க்குறேன். ரெண்டு ஃபேமிலி சைடுமே எனக்கு இருக்காங்க. பட் அவங்களோட அவங்களோட சுச்சுவேஷனால் அவங்களால யாரும் என் கூட வந்து இருக்க முடியல. இடத்தையுமே என் ஹஸ்பண்ட் ஃபுல்ஃபில் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு மேரேஜ் ஆன அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், ஹெல்த் வைஸ் இருக்கட்டும், வீட்டில் ஹவுஸ் ஹோல்டு விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே எனக்கு சப்போர்ட் இருக்கார். அவர் ஒருத்தர் நல்லா இருந்தாருன்னா நாங்கள் எல்லாருமே நல்லாயிருப்போம். என் சாமிக்கு நல்ல மனநிறைவோடு சாமி படைச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி கோவிலுக்கு போனோம். வீடு பக்கத்துலேயே சின்ன முருகர் கோவில் இருக்குது. அங்கே போனால் திருக்கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒன் தேர்ட்டி இருக்கும் நியர்லி. திருக்கல்யாணம் பார்த்துட்டு சந்தன காப்பு பண்ணியிருந்தாங்க முருகருக்கு. அதையுமே நல்லா தரிசனம் பண்ணிட்டு எடுத்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் முருகர் பக்தர்களோ எனக்கு ரெட் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.